Next reformer யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரோட ஒரு சீஃப் ஸ்ப்ரெட், ஒரு தலைமை சீடராக இருந்தவர் யார்? சுவாமி விவேகானந்தர். இவரோட இயற்பெயர் அப்படின்றது ஸ்டார்டிங்கில் நரேந்திரநாத் நரேந்திரநாத் தட்டா அப்படின்ற ஒரு பெயரால் இருந்தவர். பின்னால் தான் வந்து சுவாமி விவேகானந்தா அப்படின்ற ஒரு பேருக்கு மாறினாங்க. இவரோட காலம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சரோட ஒரு முதன்மை சீடராக இருந்தவர், ப்ரைம் ஃபாலோவராக இருந்தவர் தான் வந்துட்டு சுவாமி விவேகானந்தர். இவர் வந்து படித்த இளைஞர், எஜுகேட்டட் யூத் தான் விவேகானந்தர். ஆனால் என்னன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரோட ஐடியாஸ்னால ஒரு அட்ராக்ட் செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து ம வந்து மரபு சார்ந்த ஒரு தத்துவ நிலை அவர் படிச்சிருந்தாலும் ஒரு மனநிறைவு அப்படின்றது அவருக்கு இல்லை. ஸோ என்னன்னா practical Vedanta service to humanity. Practical Vedanta நடைமுறை வேதாந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித குல குலத்திற்கு தொண்டு செய்கிறது தான் வந்து நடைமுறையில் உள்ள வேதாந்தம். நிறைய மரபு சார்ந்த தத்துவ நிலைகளில் வந்து அவர் மனநிறைவு அப்படின்றது அடையலை. அதனால மனிதத்தோடு மனித குலத்துக்கு தொண்டு செய்யலாம் அப்படின்ற பிரின்சிபலை கொண்டு வராரு. நெக்ஸ்ட்டு மதத்தோடு தொடர்புடையது அப்படின்றது காரணத்துக்காக ஏ காரணத்துக்காக அனைத்து நிறுவனங்களையும் பாதுகாக்கிற ஒரு மனப்பாங்கு. என்னென்னா மதம் ஒரு ஒரு இன்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், அது மதத்தோட கனெக்டாக இருக்கிறதுனால tendency to defend defend the institution in because it is connected to religion. ஒரு இன்ஸ்டியூஷன் அது ரிலீஜனோட கனெக்டாக இருக்கிறதுனால அதை அட்டாக் பண்ணாமல் டிஃபெண்ட் பண்ணுற அப்படின்ற அந்த மனப்பாங்கை வந்து இவர் வந்து எதிர்க்கிறார். நெக்ஸ்ட்டு கல்ச்சர்டு நேஷ்னலிசம் அப்படி call to Indian youth to regenerate Hindu society. ஒரு இந்து சமூகத்துக்கு திரும்ப ப்ராக்ரெசிவாக அதை வந்து கொண்டு போவோம் அப்படின்னு எஜுகேட்டட் சாரி இந்தியன் யூத்துக்கிட்ட இவர் வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக இருக்கட்டும், மெட் ஒரு வெஸ்ட் மேலை நாடுகளில் வந்து நிறைய சாதனைகள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பா அதை பார்த்து நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது பாருங்கள். ஒரு மெட்டீரியலிஸ்டிக்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் பொருள், ஒரு ப்ரொடெக்ஷனில் ஒரு ப்ரோ பொருள் உற்பத்தியில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸை பார்த்து நிறைய சாதனைகளை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்மளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது இந்தியர்களுக்கு வருது பாருங்கள். அதை வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய புத்துணர்வு, தன்னம்பிக்கை அப்படின்றது ஊட்டுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் சிக்காகோவில் உலக சமய மாநாடு அப்படின்றது ஒன்று நடக்குது, வேர்ல்டு காங்கிரஸ் ஆஃப் ரிலீஜியன். அதில் என்ன சொல்கிறாங்க, இந்து மத சமயத்தை பற்றி, ஹிந்து ஹிந்துயிசத்தை பற்றி நிறைய ஃபிலாசபிக்கலாக வந்து பேசுகிறாங்க.
சிக்காகோவில் இவர் பேசின இவரோட சொற்பொழிவுகள் வந்து இவருக்கு வந்து நிறைய பெருமை அப்படின்றது சேர்த்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஹிந்து ரிச்சுவல்ஸில் வந்து லோயர் கேஸ்ட் அப்படின்றவங்க அலோ பண்ணணும் அப்படின்றது தான் இவரோட கோட்பாடு. ஹிந்து சமய சடங்குகளில் ஒதுக்கி வச்சுருக்காங்கல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களும் அதில் வந்து கலந்துக்கணும், கட்டாயம் அனுமதிக்கப்படணும் அப்படின்னு இவர் சொன்னார். இந்த கருத்துக்கள் அப்படின்றது ட்ரெடிஷ்னலி ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஹிந்துவால் இதை வந்து ஏற்றுக்க முடியல. நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் சேஞ்ச் மட்டும், ideology of political change, western education young Bengalis. அரசியல் மாற்றத்துக்காக ஒரு படித்த படித்த பெங்காலிஸ் ஒரு யூத்துக்கிட்ட ஒரு அரசியல் மாற்றம் அப்படின்றது இது மூலியமாக கொண்டு வர முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் மிலிட்டன்ஸ் அந்த காலகட்டத்தில் இருந்த சுதேசி இயக்கத்தப்போ இருக்கட்டும், வங்க பிரிவினை பார்ட்டிஷன் ஆஃப் பெங்காலாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் உள்ள அந்த ரிவால்யூஷனரிஸ்க்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? சுவாமி விவேகானந்தர். நெக்ஸ்ட்டு தியோசபிக்கல் மூமெண்ட், பிரம்ம ஞான சபை, தியோசபிக்கல் சொசைட்டி அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறாங்க யார் அப்படின்னா மெடாமி ஹெச்பி பிளாவட்ஸ்கை அப்படின்றவங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அவர் காலம். நெக்ஸ்ட்டு கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் அப்படின்றவங்க ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரை அவரோட காலம். இவங்க ரெண்டு பேரும் இணைந்து தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் யூஎஸ்ஏ அமெரிக்காவில் ஹிந்து ஞான சாரி பிரம்ம ஞான சபை அப்படின்ற தியோசபிக்கல் சொசைட்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. இந்த மூமெண்ட் அப்படின்றது பிற்காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் அவங்க இந்தியாவுக்கு அடையாருக்கு, சென்னையில் உள்ள அடையார் அப்படின்ற பிளேஸ்க்கு அவங்க வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. இவங்க வந்து நிறைய classics, Tamil classics sorry Hindu classical செவ்வியல் நூல்களை வந்து குறிப்பாக சொல்லணும்னா உபநிடதங்கள், அது மட்டும் இல்லாமல் பகவத்கீதா, அது மாதிரி உள்ள டெக்ஸ்ட்டுக்கு வந்து படிக்கிறதுக்கு இவங்க வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தான் புத்திசம் அப்படின்றது இந்தியாவுக்குள்ளே ஒரு புத்துயிர் அப்படின்றது வருது. யாருனால? பிரம்மன் ஞான சபையால். எக்ஸாம்பிள் அயோத்திதாச பண்டிதர் கூட இந்த மேடமி ஹெச்பி பிளாவட்ஸ்கை அப்புறம் கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் இவங்களால தான் வந்து புத்திசம் அப்படின்றது அந்த புத்திசம் ரிலீஜனுக்கு மாறுவாங்க. யார்? அயோத்திதாச பண்டிதர். வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட், ஒரு மேலை நாட்டவர் வந்து ஹிந்து ஸ்கிரிப்ட்ஸ் மேலே இவ்வளோ ஆர்வம் அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு இங்கிலீஷ், அவங்க ஹிந்து ஸ்கல்ப்சர்ஸ் மேலே இவ்வளோ ஆர்வம் அப்படின்றது கொண்டு வந்தோன்னே எஜுகேட்டட் ஹிந்துஸ்க்கு என்ன புரியுது? அப்போ தான் அவங்களோட ட்ரெடிஷன் பற்றி கல்ச்சர் பற்றி புரியுது.
Next Annie Besant. Annie Besant அப்படின்றவங்க ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை ஹெச்எஸ் ஆல்காட் சொன்னோம்ல, அந்த ஹெச்எஸ் ஆல்காட்க்கு அப்புறம் நம்ம தியோசபிக்கல் சொசைட்டியோட பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆனவங்க தான் வந்து அன்னி பெசன்ட். இவங்க இந்தியன் நேஷ்னலிஸ்ட் பாலிட்டிக்ஸில் ஒரு முக்கியமான ரோலில் இருந்திருக்காங்க. அதே மட்டும் இல்லாமல் ஹோம் ரூல் இயக் ஹோம் ரூல் லீக் அப்படின்னு சொல்லப்படுற தன்னாட்சி இயக்கத்தில் முக்கிய பங்கு அப்படின்றது இருந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது அயர்லாந்துக்கு எப்படி வந்து இவங்களோட தன்னாட்சி இயக்கம் அந்த சங்கத்தை வந்து அயர்லாந்தில் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே போல் இந்தியாவுக்கும் ஒரு தன்னாட்சி அப்படின்றது வேணும் அப்படின்ற கோரிக்கையை அவங்க வச்சாங்க அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் அவங்களோட அவங்களோட ஐடியாலஜிஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்களோட மேகசின் சாரி நியூஸ் பேப்பர் மூலியமாக கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா, காமன்வீல் அப்படின்ற ரெண்டு நியூஸ் பேப்பர் மூலியமாக இவங்களோட கருத்துக்களை கொண்டு வந்தாங்க. Next anti caste movement. Anti caste movement அப்படின்றத பார்க்கும்போது ஒரு முக்கியமான தலைவர் ஜோதிபா பியூலே, ஜோதிபா கோவிந்த்ராவ் பியூலே அப்படின்றவர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் பிறக்கிறாரு. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்கூல், யார் ஒடுக்கப்பட்டவங்களுக்கான ஒரு முதல் பள்ளியை உருவாக்குறாங்க பூனேயில். பூனேயில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஒடுக்கப்பட்டோருக்கான ஒரு பள்ளியை வந்து உருவாக்குறாங்க. இவங்க வந்து ஆன்டி கேஸ்ட் அப்படின்னு சொல்லும் போதே இவர் வந்து ஒரு நான் பிராமன் மூமெண்ட்டோட ஒரு இயர்லியஸ்ட் லீடர் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஃபார் அன்டச்சபிள்ஸ், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி பூனேயில் உருவாக்குறாங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில். இவர் ஒரு சங்கத்தை உருவாக்குறாரு. என்ன அப்படின்னா சத்திய சோதக் சமாஜ். இம்பார்ட்டன்ட், எக்ஸாம் பொறுத்தவரை ரொம்ப இம்பார்ட்டன்ட். சத்திய சோதக் சமாஜ் அப்படின்றது உண்மையை நாடுவோர் சங்கம், உண்மையை நாடுவோர் சங்கம், ட்ரூத் சீக்கர் சொசைட்டி அப்படின்னு சொல்லப்படுற இந்த சங்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் உருவாக்குறாங்க. இது வந்து என்னென்னா ஒரு நான் பிராமின் நான் பிராமின் ஒரு பிராமணர் அல்லாத மக்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும், அவங்களுக்கு ஒரு குறிக்கோள் அப்படின்றது இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சத்திய சோதக் சமாஜ் அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் உருவாக்குறாங்க. இவங்க வந்துட்டு சைல்டு மேரேஜை அப்போஸ் பண்ணுறாங்க, இது வேணான்னு சொல்லிட்டு. அதே போல் விடோ ரீமேரேஜ், விடோக்கு ரீமேரேஜ் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் இது ரெண்டுத்தையுமே ஹை கேஸ்ட் ஹிந்துஸ் அப்படின்றவங்க வெறுத்தாங்க. சைல்டுக்கு எப்படி மேரேஜ் பண்ணுறதை நீங்கள் தடுக்கலாம், விடோக்கு எப்படி ரீமேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹை கிளாஸ் ஹிந்துஸ் வந்து இதை வந்து ஹை கேஸ்ட் ஹிந்துஸ் வந்து தடுத்தாங்க, ரொம்ப அப்போஸ் பண்ணாங்கன்னே சொல்லலாம். இவர் ஜோதிபா பூலேவாக இருக்கட்டும், அவரோட ஒய்ஃப் சாவித்ரிபா பூலேவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து டிப்ரெஸ்டு கிளாஸ் ப்ளஸ் விமன் அவங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக நிறைய போராடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஃபனேஜ், விடோஸ்க்கு ஹோம், ஆர்ஃபனேஜ் வந்து ஒரு ஒரு பேரண்ட்ஸ் இல்லாத குழந்தைகளுக்கு ஒரு ஆர்ஃபனேஜாக இருக்கட்டும், விதவைகளுக்கு ஹோமாக இருக்கட்டும் உருவாக்குறாங்க. இவரோட British welcome British and missionary lower caste to challenge supremacy of British Brahmins அப்படின்றது என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிட்டிஷ் வந்து அவங்களுக்கு இவ்வளோ வெஸ்டர்ன் ஐடியாஸ் இருக்கிறதுனால இந்தியாவில் இந்த லோயர் கேஸ்ட் அப்பர் கேஸ்ட் அப்படின்றது இருக்குது. அது வந்து பிரிட்டிஷ் வந்து கேஸ்ட் இஷ்யூஸ் அப்படின்றது பிரிட்டிஷ் கிட்ட அவ்வளோது இருக்காது. அதனால இதை வந்து பிரிட்டிஷாக இருக்கட்டும் மிஷினரி கிறிஸ்டியன் மிஷினரிஸாக இருக்கட்டும் ரெண்டுத்தையுமே ஜோதிபா பூலே வந்து welcome பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு பிராமன்ஸ் மாதிரி இவங்களும் சுப்ரீமாக போகலாம் அப்படின்றது அவங்களோட எண்ணம். இவங்களோட தாட்ஸை வந்து எதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலம்கிரி, குலாம் கிரி அப்படின்றது அடிமைத்தனம்னு சொல்லுவாங்க, ஸ்லேவரி. இது வந்து கேஸ்டோட இன்இக்வாலிட்டிஸை பற்றி பேசுது. அது மட்டும் இல்லாமல் டிப்ரெஸ்டு கிளாஸாக இருக்கட்டும், விமனாக இருக்கட்டும், அவங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக நிறையா பண்ணியிருக்காங்க Jyotiba Phule, Savitribai Phule. First first school சொன்னேன், தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஸ்கூல் சொன்னேன். எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் எங்கே? பூனேயில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இப்போ ஆன்டி கேஸ்ட் மூமெண்ட்ஸ் அப்படின்றது பார்த்துருக்கோம். யார் பார்த்தோம் அப்படின்னா ஜோதிபா பியூலே பார்த்தோம். நெக்ஸ்ட்டு சவுத் இந்தியாவில் கேரளாவில் நாராயணகுரு அப்படின்றவங்களை பற்றி பார்க்கலாம். கேரளாவில் ஒரு புவர் பேரண்ட்ஸ், ஏழை பெற்றோர்களுக்கு பிறந்தவர் தான் வந்து நாராயணகுரு. இவரோட காலம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ் அப்படின்றது தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இவர் ஒரு அறிஞர். எந்தெந்த மொழியிலனா மலையாளம், தமிழ், சான்ஸ்கிரிட், சமஸ்கிருத மொழியில் வந்து ஒரு அறிஞராக இருந்திருக்காரு. ஆஸ் வெல் அஸ் பொயட், கவிஞராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிப்ரெஸ்டு கிளாஸ் பீப்புள், ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்றவங்க அந்த காலகட்டத்தில் ஒரு டெம்பிள், கோவிலுக்குள்ளே அனுமதிக்கப்படலை, ஸ்ட்ரீட்டுக்குள்ளே அந்த தெருவுலையே போக விடலை. பப்ளிக் டேங்க்னா குடிநீர் வசதி, அந்த டேங்க் அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்டட், அவங்க வந்து அதில் கை இந்த கிணறாக இருக்கட்டும் அதில் தண்ணி குடிக்கக்கூடாது. எஜுகேஷனல் படிக்கிறதுக்கான ஒரு பள்ளிகளாக இருக்கட்டும் அதில் வந்து அவங்களுக்கு வந்து உள்ளே விடாமல் டாமினேட் பண்ணியிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து நிறைய துயரங்கள் அப்படின்றது பட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்களோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்தவர் தான் வந்து Narayana Guru. Next lower caste men and women, ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்றவங்க மேல் ஆடை அப்பர் கார்மெண்ட்ஸ் அப்படின்றது அணியக்கூடாது அப்படின்ற ஒரு வழக்கம் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. இவர் சின்ன வயசுலேயே வந்து சாதி, இந்த சாதி தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் அவங்களுக்கான நிறைய துயரங்களை பார்த்துருக்காங்க. பயங்கர ஜாதி கொடுமைகளை வந்து பார்த்து பயந்துருக்காங்க. அதனால அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக தான் வந்து தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் நாராயணகுரு. இவர் ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம், ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படின்ற ஒரு அமைப்பை இந்த அப்ரஸ்டு கிளாஸோட பெட்டர்மெண்ட்டுக்காக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவிபுரம், அறிவிபுரத்தில் ஒரு டெம்பிள் அப்படின்றது உருவாக்குறாங்க. அருவிபுரம் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகா அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குமா? பெரியார் போய் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கப்போ தான் வந்துட்டு அருவிபுரம் சிறையில் தான் வந்து பெரியாரை போடுவாங்க. ஓகே, நம்ம பேக் டு கிளாஸ். என்னென்னா அருவிபுரம் அப்படின்ற கோயில், அந்த இடத்துல ஒரு கோயிலை வந்து கட்டுறாங்க நாராயண குரு. அது வந்து எல்லாருமே ஃபார் ஆல், எல்லாருக்குமே அர்ப்பணிக்கிறாரு. அது வந்து ஒரு ஒரு ரேடிக்கல், ஒரு நல்ல தாட் அப்படின்றது சொல்லலாம். கேரளாவில் உள்ள ஈழவாஸ் அப்படின்ற ஒரு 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 கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நாராயணகுரு, ஏலவாஸ். நெக்ஸ்ட்டு குமரன் ஆசன், டாக்டர் பால்பு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய சிந்தனையாளர்கள். இது மாதிரி சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் வந்து இவரோட சிந்தனைகளால் வந்து ஈர்க்கப்பட்டு இந்த மாதிரி இயக்கத்தை வந்து முன்னெடுத்து சென்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ayyankali. ayyankali அப்படின்றவங்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கேரளாவில் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. இதனால வந்துட்டு அவங்கள வந்து அன்டச்சபிள்ஸ், அது ஒடுக்கப்பட்டவங்க மட்டும் இல்லாமல் அன்சீயபிள், இவங்க நம்ம கண்ணிலே படக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து வச்சுருந்துருக்காங்க கேரளாவில் அந்த காலகட்டத்தில். இதனால வந்துட்டு நிறையா பொலிட்டிக்கலாகவும் சரி, எக்கனாமிக்கலாகவும் சரி, சோஷியலாகவும் சரி, கேஸ்ட் ஸ்ட்ரக்சரில் ஏதாவது சாதி பாகுபாடு, சாதியில் வந்து ஏதாச்சும் மாற்றம் நிகழுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூர் அப்படின்ற இடத்துல அந்த காலகட்டத்தில் இது எல்லாமே வந்து திருவிதாங்கூர் அரசருக்கு கீழே உள்ள ஒரு ஆட்சி பகுதி, பிரின்ஸ்லி ஸ்டேட் ஆஃப் திருவாங்கூர். ayyankali அப்படின்றவங்க அவங்களோட சைல்ட்ஹுட்டில் நிறைய டிஸ்கிரிமினேஷன், நிறைய பாகுபாடு அப்படின்றது அவர் சின்ன வயசில் அவர் சந்திச்சிருக்காரு. அதனால ஒரு ஆன்டி கேஸ்ட் லீடராக வந்து இவர் வந்து மாறுறாரு. அந்த காலகட்டத்தில் ஒரு பேசிக் பேசிக் ரைட்ஸாக இருக்க ஒரு பப்ளிக் ஸ்பேஸாக இருக்கட்டும், ஸ்கூலுக்குள்ளேயா இருக்கட்டும், அது மாதிரி உள்ள பப்ளிக் ஸ்பேஸ்க்கே வந்து அவங்க உள்ளே அனுமதிக்கப்படலை. இதெல்லாம் அவங்களோட பேசிக்ஸ் ரைட்ஸாக அவங்க வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் கிளாத்திங் ஸ்டைல், அப்பர் கேஸ்டில் உள்ளவங்க இதுதான் அணியணும், சிலதெல்லாம் வந்து லோயர் கேஸ்டில் உள்ளவங்க அணியக்கூடாது அப்படின்ற ஒரு பழக்க வழக்கம் அப்போ இருந்திருக்கு. இதெல்லாம் அவருக்கு ஒரு சேலஞ்சஸாக இருந்திருக்கு. ஆனால் ரோட்டில் ஒரு ரோட்டில் தாழ்த்தப்பட்டவர் வந்து நடக்கவே கூடாது, அவங்க அந்த மாதிரி ரோட்டில் வந்து இவர் ஆக்ஸ் ரைடு, ஆக்ஸ் காட், மாட்டு வண்டியில் ரைட் போயிருக்காரு. இதெல்லாம் அவங்களோட எதிர்க்கிறதுக்காக இவர் செஞ்ச ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாராயணகுரு எப்படி வந்து ஒரு ஸ்ரீ நாராயணகுரு பரிபாலன யோகம் ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி ayyankali அப்படின்றவர் சாது ஜன பரிபாலன சங்கம், சாது ஜனம் சாதுன சாதாரண ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம், association for the protection of youth அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஆரம்பிச்சிருக்காங்க. யார்? ayyankali. அதே மாதிரி லோயர் கேஸ்ட் பீப்புள், ஏன்னா புலையா அப்படின்ற சமூகத்தை சேர்ந்த மக்களோட எஜுகேஷனுக்காக நிறையா ஃபண்ட் அப்படின்றது ரைஸ் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி இஸ்லாமிய சீர்திருத்தம், இஸ்லாமிக் சீர்திருத்தம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு eighteen fifty seven great revolt, பெரும் புரட்சிக்கு அப்புறமே வந்து முஸ்லீம் மேற்கத்திய கொள்கைகளை வந்து அவங்களோட பண்பாடு, அவங்க வந்து எது சொன்னாலும் ஒரு சந்தேகத்தோடு பார்க்குறது முஸ்லீமுக்கு வேலையாக போயிடுச்சு. ஏன்னா அவங்க ஏதாச்சும் சொல்லிட்டு மாற்றிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தோடு தான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தாங்க முஸ்லீம்ஸ். அந்த காலகட்டத்தில் ஒரு வெஸ்டர்ன் எஜுகேஷனாக இருக்கட்டும், கல்ச்சராக இருக்கட்டும், ஐடியாஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இஸ்லாமுக்கு ஒரு டேஞ்சராக தான் இருக்குமோ, ஒரு ஆபத்தாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி இஸ்லாம் எல்லாமே வந்து இதை பார்த்து பயந்தாங்க. அதனால வந்து நிறைய பேர் பயந்தாங்க. இருந்தாலும் சில முஸ்லீம்ஸ் என்ன பண்ணாங்க, சரி சில முஸ்லீம்ஸ் வந்து நம்ம வந்து மாடர்ன் எஜுகேஷனை கொஞ்சம் படிக்கலாம், என்ன இருக்குன்னு கற்றுக்கலாம் அப்படின்றத யூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்தியன் நம்ம அதில் வெஸ்டர்ன் சயின்ஸில் என்ன இருக்குது அதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் தான் ஒரு எலைட் சுச்சுவேஷனில் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். முஸ்லீம்ஸ் ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. ஸோ நம்மளும் கற்றுக்கிட்டு கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்றத அவரோட ஐடியாஸாக கொஞ்சம் இப்போ தான் முஸ்லீம்ஸ்க்கு ஒரு இயக்கமாக தோன்ற ஆரம்பிக்குது. First Sir Syed Ahmad Khan. Sir Syed Ahmad Khan அப்படின்றவர் ஒரு இந்தியன் முஸ்லீம்ஸ். எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில். இந்தியன் முஸ்லீம் அப்படின்றவங்க எஜுகேஷன் இல்லை, பொது சேவைகள், பொது சேவைகள்னு இல்லை, பப்ளிக் சர்வீஸில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் அவ்வளோ அவங்களுக்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது கிடைக்கல. ஒரு லீடர்ஷிப்பே இல்லை இந்தியன் முஸ்லீம்ஸ் கிட்ட அப்படின்னு நினச்சாங்க. இதுக்கு அல்டர்னேட்டிவாக இதுக்கு வந்து வேறு எதுவுமே அல்டர்னேட் கிடையாது. நம்ம மாடர்ன் எஜுகேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு எஜுகேஷன் கிடைக்கும், நமக்கு பப்ளிக் சர்வீஸ்க்குள்ளே ஒரு அரசு பணிக்குள்ளே நம்ம போகலாம் அது அப்படின்றது ஒரு ஐடியாவாக அவங்களுக்கு தோன்றுது. அப்போ தான் வந்து யார் இதுக்கு உயிர் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் சையத் அகமது கான், ஒரு டெல்லியை சேர்ந்த ஒரு நோபல் முஸ்லீம் ஃபேமிலி, ரொம்ப எலைட்டான ஒரு உயர்குடியை சேர்ந்தவர் தான் வந்து சர் சையத் அகமது கான். இவர் வந்து என்ன நினச்சாரு, மாடர்ன் எஜுகேஷன் இல்லைன்னா அது நமக்கு தீமையாக போயிடும், நம்ம ரொம்ப பின்தங்கி போயிடுவோம் அப்படின்றத வந்து இவர் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சார். அப்புறம் வெஸ்டர்ன் சயின்ஸாக இருக்கட்டும், வெஸ்டர்ன் சயின்ஸை படித்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாதான் நமக்கு கவர்மெண்ட் சர்வீசஸ் ஒரு அரசு பணிகளில் நம்ம வந்து உள்ளே நுழையலாம் அப்படின்றது இவரோட தாட்டாக இருந்துச்சு. அப்புறம் சயின்டிஃபிக் சொசைட்டி, அறிவியல் கழகம் அப்படின்றத தொடங்குறாங்க. யார்? சர் சையத் அகமது கான் அறிவியல் கழகம் அப்படின்றத தொடங்குறாங்க. இது மூலியமாக இங்கிலீஷ் புக்கை வந்து உருதுக்கு, இங்கிலீஷில் உள்ள சயின்ஸ் புக்கை வந்து உருதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க சயின்டிஃபிக் சொசைட்டி மூலியமாக. யார்? சர் சையத் அகமது கான். இந்த காலகட்டத்தில் வந்து நேஷ்னலிஸ்ட் மூமெண்ட் அப்படின்றது, தேசிய இயக்கம் அப்படின்றது நிறைய இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப் இந்த காலகட்டத்தில் நம்ம நம்ம நிறையா தேசிய இயக்கத்தில் பங்கு பெற வேணாம், ஆங்கிலேயரோட நிறையா பாண்ட் வச்சுக்கிட்டாதான் நம்ம அதுக்கு எஜுகேஷன் அப்படின்றது வேணும். அது மூலியமாக நம்மளோட கவனம் நமக்கு வந்து அப்போ தான் நம்ம நிறையா வளரலாம் அப்படின்றது. தேசிய இயக்கத்தை பங்கு கொள்றதை விட ஆங்கில அரசோட ஒரு நல்லுணர்வு, ஒரு பாண்டோட இருந்தால் தான் இஸ்லாமிற்கு நல்லது, இஸ்லாமியர்களுக்கு நல்லது அப்படின்றது இவரோட தாட் சர் சையத் அகமது கான். இவர் தான் வந்து அலிகார்க் மூமெண்ட் அப்படின்றது ஆரம்பிக்கிறாரு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில்.
சார் என்னன்னா Aligarh Mohammedan Anglo Oriental College ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் அலிகார்க் நகரில் அலிகார்க் முகமதிய ஆங்கிலேயோ ஆங்கிலோ ஓரியன்டல் காலேஜ் அப்படின்றத ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் வந்து அலிகார்க் இயக்கம், அலிகார்க் மூமெண்ட். அது வந்து இந்த காலேஜை வந்து சென்டராக வச்சு தான் இருக்குது. இந்த அலிகார்க் மொஹமதியன் காலேஜ் எப்போ யூனிவர்சிட்டியாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் யூனிவர்சிட்டியாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் முஸ்லீம் எஜுகேஷனுக்கு ஒரு லேண்ட்மார்க் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிலோ ஓரியன்டல் காலேஜ் அப்படின்னு சொல்லப்படலாம். Build intelligentsia in successive generations, role in public life. ஒரு இன்டெலிஜென்ஸை உருவாக்கி சக்ஸசிவ் ஜென்ரேஷன் வருங்கால ஒரு சந்ததிகளில் பப்ளிக் லைஃப்பில் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல், ஒரு அரசு பணியில் முக்கியமான ரோல் இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த தாட்ஸ் மூலயமா அந்த காலேஜ் தான் இது Aligarh Mohammedan Anglo Oriental College மூலியமாக கொண்டு வந்துடலாம் அப்படின்றது இந்திய முஸ்லீம்களோட ஒரு எண்ணமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு தியோபந்த் இயக்கம். தியோபந்த் இயக்கம் அப்படின்றது தியோபந்த் மூமெண்ட், இது ஒரு மீட்டெழுச்சி மீட்பு இயக்கம் அப்படின்னு சொல்லப்படலாம். என்னன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீம், ஒரு பழமைவாத முஸ்லீம் வந்து உலிமா அப்படின்றதுக்கா அதனால ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. இவங்களுக்கு ஒரு ரெண்டு அப்ஜெக்டிவ் அப்படின்றது இருக்குது. ஒன்று குரான் ஹதீத், இவங்களோட டீச்சிங் டீச்சிங்ஸை வந்து குரானாக இருக்கட்டும் ஹதீதாக இருக்கட்டும் இதோட டீச்சிங்ஸை வந்து பரப்பணும். அது மட்டும் இல்லாமல் spirit of jihad against foreign and un Islamic elements. உலிமா அப்படின்றது ரெண்டு லீடர்ஷிப் அப்படின்றது இருந்திருக்கு. ஒன்று முகமது குவாசிம் வான்டோஹி நானோதவி, முகமது குவாசிம் நானோதவி, ரஷீத் அகமத் கங்கோத்ரி, ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தியோபந்த் அப்படின்ற இடத்துல உத்தரப்பிரதேஷ், தியோபந்த் எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேஷில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் ஒரு பள்ளியை வந்து தொடங்குறாங்க, சஹரன்பூர் டிஸ்ட்ரிக்ட்க்கு பக்கத்தில். ஓகேவா, அந்த டிஸ்ட்ரிக்டில் தியோபந்த் அப்படின்ற இடத்துல உத்தரப்பிரதேஷில் ஒரு ஸ்கூலை தொடங்குறாங்க. ஸ்கூல் கரிக்குலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எஜுகேஷன், வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படின்றது வேணாம் அப்படின்றது தான் வந்து ஸ்கூலோட ஒரு பாடத்திட்டமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உண்மையான இஸ்லாம், ஒரிஜினல் இஸ்லாம் ரிலீஜனை வந்து அங்கே வந்து சொல்லித்தரணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் வந்து தியோபந்த் இயக்கம். Moral and religious regeneration of Muslim, முஸ்லீமோட ஒரு சமூகத்தில் அவங்களோட ஒ ஒழுக்கத்தையும் அவங்களோட மதத்தை மீட்டெடுக்கிறது தான் வந்து தியோபந்த் இயக்கத்தோட முக்கியமான கொள்கையாக இருந்திருக்கு. கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுறது அவங்களோட கடமை கிடையாது. இஸ்லாமிக் ஃபெய்த் மதத்தையும் அவங்களோட ஒழுக்கத்தையும் அவங்க வந்து கற்றுக்கணும். அதுதான் வந்து இஸ்லாமிய மதத்தை வந்து உண்மையாக கற்றுத்தரக்கூட பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நெக்ஸ்ட்டு வந்து ஐஎன்சி, ஐஎன்சியை இது வந்து ஆதரவு தெரிவிக்குது, அது வர்றதுக்கு ஆதரவு தெரிவிக்க தெரிவிக்குது தியோபந்த் இயக்கம். இஸ்லாமிக் ரிலீஜியஸ் டிகிரியான சையத் சர அகமத் கான் ஓரியன்டி ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், யுனைடெட் பேட்ரியாட்டிக் அசோசியேஷனாக இருக்கட்டும், மொஹமதியன் ஆங்கிலோ ஓரியன்டல் அசோசியேஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து எகெயின்ஸ்டாக ரிலீஜியஸ் டிகிரி அப்படின்றத இஷ்யூ பண்ணுறாங்க.
Next influence to oppose Sir Syed Ahmad activities. இவர் தான் வந்து மொஹமதியன் காலேஜை உருவாக்குனார்ல, அவரோட ஆக்டிவிட்டீஸ்க்கு அப்போஸ் பண்ணுறாங்க யார்? தியோபந்த் மூமெண்ட். நெக்ஸ்ட்டு நியூ லீடராக வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? மௌலானா முகமது உல் காசன். மௌலானா முகமது உல் காசனா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இறையாளர்களின் அவை, கவுன்சில் ஆஃப் தியாலஜியன்ஸ், ஜமைத்துல் உலிமா. ஜமதுல் உலீமா அப்படின்றத வந்து தலைமை வகிக்கிறாங்க யார்? மௌலானா முகமது உல் ஹசன் அப்படின்றவர். இந்த ஹாசனோட ஐடியாஸை வந்து இது வந்து உருவம் கொடுப்பது இந்த அவை. அது மட்டும் இல்லாமல் இந்தியா இந்தியாவோட ஒற்றுமை, முஸ்லீம்களுக்கு அரசியலில் இருக்கட்டும், சமூக உரிமைகளில் இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்ற வடிவத்தை கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jamiatul Ulema. Next Parsi reform movement, Parsi சீர்திருத்த இயக்கம். ஒரு பத்தொம்போதாவது நூற்றாண்டாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் பார்சிஸாக இருக்கட்டும், ஜொராஸ்ட்ரியன்ஸாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஈரான்லேருந்து வராங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அங்கே நிறைய ரிலீஜியஸ் ப்ரொசிக்யூஷன் அங்கே நடக்கிறதுனால, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நிறைய மத ஒரு வேறுபாடுகள் அங்கே நடக்கிறதுனால, அது பார்சிஸாக இருக்கட்டும், ஜொராஸ்ட்ரியனாக இருக்கட்டும், ஈரான்லேருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்குள்ளே இந்த சைடு வராங்க. மும்பையில் ஃபர்துன்ஜி நவ்ரோஜி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி சாரி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ர ரக்னுமாய் மஸ்தயாஸ்னன் சபா மஸ்தயாஸ்னன் சபா அப்படின்றத பார்சியோட ரிஃபார்மர்ஸ் சொசைட்டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஃபர்துன் நவ்ரோஜி அப்படின்றவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதோட வாய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஸ்கோஃப்தர் அப்படின்றது தான் இதோட வாய்ஸாக இருக்குது. இதுக்கு the truth teller, உண்மை விளம்பி அப்படின்றது தான் இதோட வாய்ஸ் மேகசின். ஓகேவா? இதில் நிறைய லீடர்ஸாக இருக்கட்டும், நிறைய ஒரு குழந்தை திருமண பழக்க வழக்கத்துக்கு வந்து இது அப்போஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பக்ரம்ஜி மல்பரி அப்படின்றவங்க பிற்காலகட்டத்தில் சைல்டு மேரேஜ்க்கு எகெயின்ஸ்டாக நிறைய சட்டம் கொண்டு வர்றதுக்கு நிறையா கேம்பெயின் அப்படின்றது நடத்தியிருக்காரு. இதை தவிர இந்த இந்த இயக்கம் பார்சி இயக்கம் அப்படின்றது பின்னால் சிறந்த தலைவர்களையும் உருவாக்கியிருக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெரோஷா மேத்தா, தீன்ஷா வாச்சா. இவங்க ரெண்டு பேருமே இயர்லி ஐஎன்சியில் ரொம்ப முக்கியமான தலைவர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நெக்ஸ்ட்டு சீக் ரிஃபார்ம் மூமெண்ட், சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். இதை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று நிரங்காரி, இன்னொன்று நாம்தாரி இயக்கம். ஃபஸ்ட்டு பஞ்சாபோட சீக்கியர்கள் தான் வந்து இதை வந்து சீக்கிய இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நிரங்காரி நிரங்காரி அப்படின்ற இயக்கம் பாபா தயாள் தாஸ். பாபா தயாள் தாஸ் நிரங்கார் அப்படின்றது நிரங்காரி அப்படின்றது ஃபார்ம்லெஸ், ஒரு கடவுள் அப்படின்றவங்களுக்கு ஒரு எல்லை இல்லை, சாரி உருவம் இல்லாத ஒருத்தர் தான் வந்து இறைவன், அவங்கள வழிபடணும் அப்படின்றது தான் நிரங்காரி மூமெண்ட்டோட ஒரு தாட். அவங்க இந்த ஐடல்ஸ் உருவமாக இருக்கட்டும், சடங்குகளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அப்போஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் குருநானக்காக இருக்கட்டும், ஆதி கிராந்தமாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையுமே மதித்தாங்க. குருநானக், ஆதி கிராந்த் அவங்களோட போதனைகள் தான் இவங்களோட டீச்சிங்காக இருந்தது நிரங்காரி மூமெண்ட்டோட. Next meat eating, liquor consumption, குடிக்கிறதையோ மது அருந்துறதையோ மாமிசம் உண்பதையோ வந்து இதை வந்து தடுக்குது நிரங்காரி மூமெண்ட். அடுத்து நாம்தாரி மூமெண்ட் அப்படின்றது பாபா ராம்சிங், அது பாபா தயாள் தாஸ் நிரங்காரி, நாம்தாரி அப்படின்றது பாபா ராம்சிங். இவங்க என்ன சொல்கிறாங்க, சீக்கிசம்கான ஒரு கிர்பான் அப்படின்றத தவிர எதை வேணாலும் சீக்கிசம் சம்மந்தப்பட்ட இதை வந்து அடையாளங்களை வந்து நம்ம வந்து அணியலாம், அணியணும் அப்படின்றத வற்புறுத்துது. கிர்பான் அப்படின்றது வேணாம், அந்த கத்தி மாதிரி உள்ள வாளை தவிர எல்லாத்தையுமே வந்து அணியலாம் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து லத்தியை வந்து வச்சுக்கலாம். நாம்தாரி மூமெண்ட் அப்படின்றது மென் விமன் are equal, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணுது. விடோ ரீமேரேஜை அக்செப்ட் பண்ணுது. டௌரி வரதட்சணையை வந்து ஆதரிக்கவில்லை. குழந்தை குழந்தை திருமணத்தை வந்து தடை செய்யுது. இதை வந்து இது ஒரு ஆரிய சமாஜோட கருத்தை தான் வந்து இதையும் எடுத்து வைக்கிது. கிறிஸ்டியன் மிஷினரிஸ் அப்படின்றத வந்து எடுத்து வைக்கிது. இந்த aryasamaj கிறிஸ்டியன் மிஷினரிஸ் அதனால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு சிங் சபா அப்படின்றத வந்து உருவாக்குறாங்க அமிர்தசரில். சிங் சபா இதுதான் வந்து அகாலி மூமெண்ட்டோட, அகாலி இயக்கத்தோட ஒரு முன்னுதாரணமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங் சபா. அமிர்தசரில் சீக்கிசம், சீக்கிய மதத்தோட புத்துணர்ச்சியை, புதிய புனிதத்தை, சீக்கிய மதத்தோட புனிதத்தை வந்து ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் வந்து சிங் சபா. கால்சா காலேஜ் அப்படின்றத வந்து உருவாக்குறாங்க. சீக்கியர்களுக்கு கால்சா காலேஜ் அப்படின்றத உருவாக்குறாங்க பிரிட்டிஷோட சப்போர்ட்டால். Okay, thank you.